எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சில சத்சங்கங்கள் பிரபலமாக இருப்பது ஏன்? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த ராஜயோகம் நடத்துறது பரமாத்மாவே தான். ஆனால் அவர் நடத்தக்கூடிய இந்த சத்சங்கம் வந்து உலகம் ஃபுல்லாக அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. ஆனால் ஒரு தனிநபர் அவர் சொல்றது வந்து ஈஷா யோகா சொல்றார். சத்குரு நடத்தக்கூடிய ஈஷா யோகா அது பயங்கர பிரபலமாக இருக்கு நம்மளத விட கம்பேர் பண்ணும்போது. இறைவன் நடத்துறது அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது, ஒரு தனி நபர் நடத்துறது இவ்வளோ ஃபேமஸாக இருக்கே, இது ட்ராமாவில் புரிஞ்சிக்கவே முடியல. மனிதர்கள் நடத்துறது ஃபேமஸாகவும் கடவுள் நடத்துறது வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கிறது ட்ராமாவில் எப்படி, அது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறோம். பாருங்களேன், இன்னைக்கு பூமியில் இந்தியாவில் பக்தி பண்ணுறவங்க அப்படி பார்த்தா கோயில்கள் அப்படின்னு பார்த்தோன்னா 90-95% வந்து சிவனோட கோயில் தான். ஓகேவா? அப்போது இப்போ 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் பக்தி பண்ணுறவங்க 90-95% மக்களாக இருப்பாங்க. ஒரு 5% மக்கள் தான் இந்த ஞானம் எடுத்துப்பாங்க, ராஜயோக ஞானம் எடுத்துப்பாங்க. ஸோ கம்பேர் பண்ணும்போது பக்தி பண்ணுறவங்க ஜாஸ்தி இந்த ஞானத்தை ஃபாலோ பண்ணுறவங்கள விட. அப்போ இந்த சத்குரு நடத்தக்கூடிய ஈஷா யோகாவில் அவங்க வந்து ராமாயணம் மகாபாரதத்தை பற்றியெல்லாம் எந்த கமெண்ட்டும் பண்ணுறதில்லை. அதாவது அவங்க இருக்கிறது இருக்கிறபடியே ஏற்றுக்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்க பக்தியோட லைன்லேயே போகிறதுனால பக்தியில் இருக்கிறவங்க அப்படியே அந்த சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால அவங்க ரொம்ப பாப்புலராக இருக்காங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் ஞானத்தை எடுத்துக்கிறவங்க விரல விட்டு என்றவங்க தான். நம்ம 33 கோடி பேர் பேசுகிறோம். அதாவது பூமியில் இன்னைக்கு ஜனத்தொகையில் 800 கோடி பேர் இருக்காங்கன்னா இந்த 33 கோடின்றது ஒரு 4% கூட இருக்காது. அது 33 கோடி பேர் வந்துட்டாங்களான்னா அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. வந்துக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோதான், தயாராகிட்டே இருக்காங்க. சரியா? ஸோ அதனால இப்படி வருத்தப்படுறதுல லாஜிக்கே கிடையாது. இறைவன் நடத்துகிற ஒரு சத்சங்கம் வந்து ஒரு தனிநபர் நடத்துகிற சத்சங்கம் அளவுக்கு பாப்புலராக இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, இந்த டிராமா டிசைன் படி இந்த ராஜயோகம்ன்றது குப்தமாக நடக்குது. அப்படின்னா என்ன? சத்தியுகத்தோட ஸ்தாபனை நடந்துட்டு இருக்கு இப்போ, உலகத்துக்கே தெரியாது. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போறேன்னா, நான் ஒரு 10 பேருக்கு முன்னாடியே ஏதோ கதை பேசிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 பேரோட பேசிட்டு இருக்கும்போது கூட நான் இறைவனை கனெக்ட் பண்ண முடியும். இறைவனோட உரையாடல் பண்ணிட்டே இருக்கும்போது இங்கே கேட்டுட்டு இருக்க முடியும், உங்க கூட பேசிட்டு இருக்க முடியும். இது நம்மளால பண்ண முடியும். இது ராஜயோகத்தோட ஸ்பெஷல். அவங்களுக்கு தெரியவே தெரியாது நம்ம இறைவனோட கனெக்ஷன்ல இருந்துகிட்டே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இது குப்தமானது.
புரியுங்களா? பரமாத்மா சொல்கிறார், நம்ம வந்து ஒரு மறைமுக போர் வீரர்கள் அப்படின்றார். நம்ம எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு உள்ளே இருக்கிற விகாரங்களை ஜெயிச்சு 100க்கு 100 பாஸ் ஆகி ஜட்ஜ்மெண்ட் டே கூட எல்லாம் தயாராகி எல்லாருமே கொசு கூட்டம் மாதிரி சாந்தி தாமத்துக்கு போய் நம்ம பண்ண முயற்சிக்கு ஏற்ற மாதிரி சத்தியகுந்திரேதாக வந்து போவோம். இப்படி நம்மளது டிசைன் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதோட ஆதங்கம் எனக்கு புரியுது, ஆனால் இது கரெக்டாக தான் இருக்குது ட்ராமாவில். ஸோ இது ஃபீல்லாம் பண்ண வேணாம். நான் பாப்புலராக இல்லையே, ஒரு ராஜயோகியாக நம்ம பாப்புலராக இல்லையே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மகுமாரி இயக்கம் வந்து 140 கண்ட்ரியில் இருக்குது. ஆனால் சத்குருவோட ஈஷா யோகா இந்த மாதிரி 140 கண்ட்ரியில் இருக்கான்னு எனக்கு தெரியாது, சின்சியராக தெரியாது. இல்லை எல்லா கண்டத்துலையும், முக்கியமாக அமெரிக்காவில், யூரோப்பில் அந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல இருக்கலாமா இருக்கும். ஆனால் உலகத்தில் 140 கண்ட்ரிலையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஆனாலும் அவங்க இருக்கிற இடத்துல பயங்கர ஃபேமஸாக தான் இருக்காங்க, அது டவுட்டு கிடையாது. சரியா? ஸோ நம்ம இப்படி எல்லாம் வருத்தப்பட தேவையில்லை. அது நம்ம வந்து உலகத்தில் இருக்க வேறு ஆர்கனைசேஷன் மாதிரி நம்ம பவர்ஃபுல்லாக இல்லையே, நம்மளை வந்து அவ்வளோ ரெக்கக்னைஸ்டாக இல்லையே. ஆனால் கடைசியில் விநாச காலகட்டத்தில் எல்லாருக்கும் நம்ம கதை புரிஞ்சிடும், நம்ம சொல்ல வர்றது எல்லாருக்கும் புரிஞ்சிடும். இந்த ட்ராமாவோட கிளைமேக்ஸே என்னென்னா, இப்போ நமக்கு தெரியும் நம்மளாம் ஒரு உயிர், பூர்வத்தின் மதியிலிருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலே கேட்டிருக்கோம். இந்த உயிருக்குள்ள மனம், புத்தி, சம்ஸ்காரம்னு ஒன்று இருக்குது. உயிர்ன்ற பார்வையில் நம்ம எல்லாரும் சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரி. நமக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பரமாத்மான்னு சொல்றாங்க, இயற்கை சிவன் உலகம், அவர் அல்லா ஜொஹா காட் சொல்றது நமக்கு தெரியும். இந்த விஷயத்த உலகமே தெரிஞ்சுக்கும் ஜட்ஜ்மெண்ட் டே டைம்ல. அன்னைக்கு அவங்க வருத்தப்படுவாங்க, ஐயோ இதை ஃபாலோ பண்ணிருக்கலாமே, இதுவும் கேள்விப்பட்டோமே, நம்ம காதில் வந்து போச்சே, நம்ம சீரியஸாக எடுக்காம விட்டுட்டோமே அப்படிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. இது ட்ராமா, அவ்வளோதான். சரியா? ஸோ இவர் அதுக்காக ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்னோட பர்சனல் அனுபவம் சொல்ல பாருங்களேன். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம் இல்லையா, எனக்கு யூடியூப் சேனலில் 50,000 சப்ஸ்கிரைபர் வரும்போது அவங்க சத்குரு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75,000 80,000 பேர் இருந்தாங்க. அது காரணம் வந்து நம்ம இப்போ 8 வருஷமாக இருக்கோம் யூடியூப் ஸ்பேஸில். அதாவது நம்ம யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து 50,000 பேர்லாம் வந்ததுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்க ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து 70,000 80,000 அவங்க க்ரோத் அவ்வளோ பயங்கரமாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு 71,000 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, அவங்க லட்சக்கணக்கில் இருக்காங்க. ஏன்னா பக்தி பண்ணுறவங்க அதை டக்குன்னு பிடிச்சிப்பாங்க, கட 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 கடன்னு போயிடுவாங்க. நம்மளது வந்து ஞானம் பிடிச்சவங்க, ஞானம் தெரிஞ்சவங்க, ஞானம் ஃபாலோ பண்ணுறவங்க இல்லையா, இந்த ஐடியாலஜி, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி புரிஞ்சுக்கிறவங்க, பிடிச்சிருக்கவங்க தான் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நமக்கு அது நல்லாவே புரியுது. ஸோ அதனால் நீங்கள் வருத்தம்லாம் படாதீங்க, இப்படியெல்லாம் ஆயிடுச்சே அப்படின்னு நினச்சி ஃபீல்லாம் பண்ணாதீங்க. ஓகே, ஒரு தகவல், நமக்கு வெப்சைட் இருக்குது தெரியும் உங்களுக்கு, டிவைன் கனெக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு. அதில் வாணி கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருக்கோம். அதில் அந்த அவ்யக்த வாணி, சாக்கார வாணி எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நேற்று என்ன பண்ணியிருக்கோம்னா, ஹிந்திக்கு வந்து சாகார வாணி வந்து 2020லேருந்து 2023 அந்த கலெக்ஷனும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டு போங்க, அதில் ரிசோர்ஸஸ்ன்னு ஒரு மெனுவில் இருக்கும். அதில் கீழே வந்து வாணி கலெக்ஷன்ஸ்னு இருக்கும். நீங்கள் அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதோட ஐடியாவே என்னென்னா, இதுக்கு செய்து கொடுக்குறாரு இல்லையா ஒரு ஆத்மா, அவரோட ஐடியாவே என்னென்னா, கடைசி காலத்தில் கரண்ட் இருக்காது இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த டைமுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வந்து முக்கியமான வாணி எதெல்லாம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ பிரிண்ட் அவுட்லாம் எடுத்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஸோ அன்றைக்கி அதுதான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த வாணி எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறீங்க அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றது தான் அவருடைய தாட்டு. நம்ம அதுக்கு உதவியாக இருக்க முயற்சி பண்ணுறோம். ஓகே, இப்போ அதுக்கு ஆக்சுவலாக நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் பண்ணிட்டோம். அதனால் இப்போ அடிக்கடி நாங்கள் டெய்லி ஒன்று ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 2 நாளுக்கு ஒரு வாட்டி, இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். இந்த லாங்குவேஜ் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம், இந்த லாங்குவேஜ் போட்டிருக்கோம் புதுசாக அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. எப்படி போகணும்? divineconnections.com website, divine DIVINE hyphen connections, connections பொதுவாக ஸ்பெல்லிங் வந்து எஸ்ஸில் முடியும், நம்மளுக்கு வந்து இசட்ல முடியும். .com அது வெப்சைட்டு. அதில் மெனுவில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசோர்ஸஸ்னு ஒன்று இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதில் சப் மெனுவில் நீங்கள் வந்து இது பார்க்கலாம், வாணி கலெக்ஷன்ஸ்னு இருக்கும். அந்த வெப்சைட் அந்த பேஜில் நான் சொன்னதெல்லாம் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேற ஒரு தகவல், இன்றைக்கி வந்து எங்கள் அப்பாவோட லௌகீக பிறந்த நாள். அவருக்கு வந்து 80 வயசு. ஆக்சுவலாக இப்போ அப்பா இல்லை. ஸோ அவர் இல்லாமல் வரக்கூடிய ஃபஸ்ட்டு பர்த்டே அவருக்கு. ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார்னா 80th birthday நான் கிராண்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ட்ராமா, அவர் கிளம்ப வேண்டிய டைம் ஆச்சு, கிளம்பிட்டார். ஆக்சுவலாக எங்கள் அப்பா ஃபேமிலியில் அதாவது என் தாத்தா, எங்கள் அப்பாவுக்கு 2 அண்ணன்மார், இவங்க யாருமே 80 கிராஸ் பண்ணல. நான் ஒரே ஒரு நினச்சேன், எங்கள் அப்பா மட்டும் 80 டச் பண்ணுவாருன்னு நினச்சேன். அவரும் 79ல் சரீரம் விட்டுட்டார். ஓகே, இன்றைக்கி அவருடைய நினைவு நாள். நீங்கள் நினைவு பண்ணும்போது இறைவனே எங்கள் அப்பாவுக்கும் அவரோட ஆத்மாவுக்காகவும் சேர்ந்து நினைவு பண்ணி அந்த ஆத்மாவுக்கு சக்தி வாங்கி கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.